எல்லாருக்கும் வணக்கம். இந்த அம்மா என்ன சொல்றாங்க, ஒரு நிமிஷம் நீங்க கேளுங்களா.
கை நீட்டி கேட்குறேன், காசா தரமானா எங்களுக்கு தண்ணி மட்டும் கொடுங்க. எங்களுக்கு தண்ணி தரித்திரியம் பிடிச்சி போய் கிடக்கோம் நாங்கள். தண்ணி இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் கிடக்கோம். எங்களுக்கு தண்ணி தரித்திரம் தான் எங்களுக்கு எப்போ எங்களுக்கு தண்ணியை கொடுங்க எங்களுக்கு.
தமிழ்நாட்டிலே தண்ணி இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இதே நிலைமை நீடிச்சிச்சுன்னா எல்லா மாவட்டத்துக்கும் எல்லா இடத்துக்கும் தமிழ்நாட்டுல தண்ணிக்கு மிகப்பெரிய போரே வரப்போகுதுன்னு சொல்லிட்டு மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்க. ஆல்ரெடி விவசாயம் இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சிட்டு இருக்கு. ஏன் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு அறுபது பர்சன்ட் விவசாயமே அழிஞ்சு போச்சு. இன்னைக்கு தண்ணியும் வந்துட்டு கிடைக்காம அளவுக்கு போயிட்டு இருக்குன்னு நினைக்கல மனசுல அவ்வளவு பெரிய பாதிப்பா இருக்குது. இதே நிலைமை நீடிச்சுன்னா கண்டிப்பா சொல்றேன், நம்ம தண்ணிக்கு இல்லாம ஒரு மனுஷனை வாழ முடியாது, ஒரு பயிர் வைக்க முடியாது, ஒரு மனுஷன் இந்த உலகத்துல இருக்கவே முடியாது. எல்லாரும் தண்ணி சேமிக்கிறதுக்கான திட்டங்களும் தண்ணி சேமிக்கிறதுக்கான முறைகளும் பயன்படுத்துங்க. தண்ணி வந்து இல்லைன்னா ஒவ்வொரு மக்களும் வாழ முடியாதுன்றதை ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இதுக்கப்புறமாவது நீங்க தண்ணி வந்து சேமிப்பீங்க நான் நம்புறேன். ஸோ.